விசேஷ கூட்டம். இந்த கூட்டங்களுக்காக ஜெபம் பண்ணுங்களா? கை தூக்குங்க பார்க்கலாம். நான் மற்றவங்களாம் போய் ஜெபம் பண்ணேன். அப்போ எப்படி ஆசீர்வாதமாக இருக்கும்? ஆ? இல்லை, இதோ உலகத்தை கலக்கிறவர்கள் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்களே. உலகத்தை கலக்கணும்னா நீங்கள் தானா? கலக்கிடுவோமா? பாஸ்டர் கஷ்டப்பட்டு ஒரு 3 நாள் மீட்டிங் வச்சா ஜெபிக்கணும், சோத்திரமாவது பண்ணணும். என்ன செய்யணும்? சோத்திரமாவது பண்ணணும். ஒரு 10 சோத்திரம், ஒரு 100 சோத்திரம். ஜெபம் பண்ண நேரம் விட 100 சோத்திரம். ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம், எங்கள் ஆத்துமாக்கள் தாங்க, இந்த கூட்டம் ஆசீர்வாதமாக இருக்கணும். இது நம்முடைய கடமை இல்லையா? ஆமென். உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம் வச்சீங்கன்னா எப்படி இருப்பீங்க? பாஸ்டிங் போட்ட மாட்டீங்க. ஆண்டவரே நீங்கள் தான்ப்பா விழுந்துருவோம்ல. அதை போல தான் இதுவும் ஒரு குடும்பம். இது ஒரு விசேஷம் 3 நாள் கூட்டம் வைக்கிறது பெரிய ஆசீர்வாதம். பாருங்க, எவ்வளோ ஏசியில் போல குடு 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 இருக்குதுல்ல. நீங்கள் ஜெபிச்சு இருந்தீங்கன்னா, சோத்திரம் பண்ணியிருந்தீங்கன்னா இப்படி அக்னியாக இருக்காது. எப்படி இருக்கும்? குற்றால அருவியில் குளிச்சது போல இருக்கும். அப்படி தானே இருக்கா இல்லையா? ஆமென். அல்லேலூயா. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத உங்க கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத உங்க கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய கிருபை தான் நம்மளை தாங்குகிறது. அவருடைய கிருபை தான் நம்மை நடத்துகிறது. அவருடைய கிருபை தான் நம்மளை பாதுகாக்கிறது. அவருடைய கிருபை இல்லாவிட்டால் நாம் இல்லை. ஆமென். நாம் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை, சுத்தமான கிருபை, கலப்படம் இல்லாத கிருபை, நயவஞ்சகம் இல்லாத கிருபை. அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய கிருபை. ஏன்னா இது கடைசி காலம். இது என்ன காலம்? இனி வாழ்கிற காலம் இஷ்டம் போல நல்லா சொகுசா வசதியா ஆடம்பரமா வாழ்கிற காலங்கள் இது இல்லை. இது என்ன காலம்? கடைசி காலம். ஆமா, இந்தியா இப்போ கன்னை வச்சுட்டு ரெடியா இருக்கு. பாகிஸ்தான் அடிக்கலாம், அவனை கொல்லலாம், இவனை அழிக்கலாம், இவனை நாசம் பண்ணலாம். இதுக்காக இப்படிப்பட்ட காலங்களை நம்ம போயிட்டு இருக்கோம். நல்லா வசதியா ஆடம்பரம் நல்லா சேர்த்து வச்சு நல்லா வசதியா ஆடம்பரமா சொகுசா வாழ்கிற காலம் இல்லை. அங்க பாம்பு போடுறான். இப்போ இஸ்ரேல் காசாவில் அந்த இஸ்ரேல் அந்த நாட்டில் யுத்தம் நடந்துருக்குது. அங்கே தரமட்டமாக இருக்கு, சுடுகாடாக இருக்கு. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் அழிச்சிருக்காங்க. ஏன்னா இது கடைசி காலம். கடைசி நாட்களிலே, அப்படி வருகை நாட்களிலே யுத்தங்களும் யுத்தத்தின் காரியங்களை கேள்விப்படுகிறீர்கள் என்று சொல்லப்படுகிறது. இனி சமாதானம் இருக்காது தேசத்துல. நம்ம இஷ்டம் போல வாழக்கூடிய காலங்கள் இது இல்லை. இப்படி கிருபையிலே நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. இது கடைசி காலம், அவருடைய வருகையின் காலம். இந்த நாட்கள் பொல்லாதவன் ஆனபடியால் காலத்தை நேரத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும். என்ன செய்யணும்? காலம் நாட்கள் பொல்லாதவைகள் ஆனபடியால் காலத்தையும் நேரங்களையும் நாட்களையும் பிரயோஜனப்படுத்திக்கணும். இது பிரயோஜனப்படுத்திக் கொண்டு வாழ்கிற காலங்கள், விருப்பம் போல வாழ்கிற காலங்கள். எசேக்கியேல் 38ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் நினைக்கிறேன். அதை வாசிங்க, அந்த வசனத்தை வாசிங்க, டக்கு டக்குன்னு வாசிங்க, நேரத்தை எடுக்கக்கூடாது. ட்ரம் அடிக்க ஆள் இல்லை, மியூசிக் போட ஆள் இல்லை, வேதம் வாசிக்கிறதுக்கு ஆள் எல்லாம் பழகணும். எல்லா வகையிலும் பழகணும். ஏன்னா காலங்கள் இனி கிடையாது. பக்தி விருத்திக்குரிய காலமாக இருக்கணும். வாசிங்க, எசேக்கியேல் 38:12, 12.
நான் கொள்ளையிடவும் சூறையாடவும் மதில்கள் இல்லாமல் கிடக்கிற கிராமங்கள் உள்ள தேச
பாருங்க, நான் கொள்ளையிடவும் சூறையாடவும்
சூறையாடவும் மதில்கள் இல்லாமல் கிடக்கிற கிராமங்கள் உள்ள தேசத்துக்கு விரோதமாய் போவேன். நிர்விசாரமாய் சுகத்தோடு குடியிருக்கிறவர்கள் மேல் வருவேன்.
நிர்விசாரமாய் சுகத்தோடு குடியிருக்கிறவனே வருவே.
சுகத்தோடு வருவேன்.
அவர்கள்
போதும். அந்த வசனங்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களா? இது கடைசி நாட்கள், இனி இஷ்டம் போல வாழ்ந்துடலாம் நினைக்காதீங்க. நல்லா ஆடம்பரமா நல்லா சேர்த்து வச்சு பணம் பொருளாதாரம் சுகபோகமா வாழ்ந்தவன் உயிரோட செத்தவன். உயிராக தான் இருப்பான், ஆனா செத்தவன். எந்த ஒரு ஆவிக்குரிய அனுபவம் இருக்காது. எதை சொன்னாலும் கேட்க மாட்டான். வேதம் சொல்லுது, நாங்க சொல்ல, பைபிள் சொல்லுது, சுகபோகமா வாழ்ந்தவன் உயிரோட செத்தவன். நீ உயிரா இருக்கலாம், சுகபோகமாய் வாழ்கிறவன் நல்ல சொகுசா ஜெபிக்காம எந்த விதமா அதிகாலையில தேடுகிறவன். ஆமா, தேட ஒரு மனது வேணும்னு நேற்று சொன்னேன். நீ அதிகாலையில தேடுறதுன்னு சொன்னா வெக்கப்பட்டு போவீங்க. தேடுறதுல நல்லா பெட்ஷீட் இழுத்து போட்டு நல்லா தூங்க வேண்டியதுதான். நல்லா வசதி இருந்தால் நல்லா ஏசி போட வேண்டியதுதான். ஒரு விசுவாசி சொல்லுவாங்க, ஐயா ஏசி போட்டு உள்ள போனால் வெளியே வரவே தோண மாட்டேங்குது ஐயா, அப்படியே நேரம் போட்டே தெரியலையா சொன்னா, ஜெபிக்கிறதுக்கு நேரம் போட்டே தெரியல. தேவ சமூகம் இன்பமா இருக்கலாம் பரவாயில்ல, நல்லா இழுத்து போட்டு குடும்பமா தூங்கி கும்மி அடிக்கிறதுக்கு நேரம் போட்டே தெரியல. இதுக்கு ஆண்டவர் சுகத்தை தந்தாரு. அனுபவிக்க வேண்டியதுதான். ஆனா அதுவே நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. அதனால தான் சொல்ற எசேக்கியேல் என்ன சொல்றாரு? வாசிமா.
நான் கொள்ளையிடவும்
நான் கொள்ளையிடவும், அந்த பாயிண்ட் மட்டும் வாசிங்க சிஸ்டர், இந்த கடைசியா.
அவர்
நிர்விசாரணையா,
நிர்விசாரமாய் சுகத்தோடு குடியிருக்கிற
நிர்விசாரணையாய் சுகத்தோட குடியிருக்கிறவனை குடியிருக்கிறவனாக வருவேன், நான் நியாயம் தீர்க்க வருவேன்.
வருவேன்.
நிர்விசாரணையா? அது என்ன நிர்விசாரணை? நிர்விசாரணை ரொம்ப கொடுமையான பாவம், கொடூரமான பாவம், அலட்சியமான நிர்விசாரணையா ஏதோ தான் ஒரு வாழ்க்கை. நிர்விசாரணையாய் எப்படி? நிர்விசாரணையா சுகத்தோட.
சுகத்தோடு குடியிருக்கிறவர்கள்.
எப்படி நிர்விசாரணையா? சுகத்தோட. நல்ல சுகமா ஆண்டவர் நல்ல சுகத்தை கொடுத்தாருனாக்க, நான் வசதியை கொடுத்தா, ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது, ஒரு சீட்டு வீட்டில் இருக்கும்போது, ஓட்டு வீட்டில் இருக்கும்போது, ஓலை குடிசையில் இருக்கும்போது, ஆண்டவரே பக்தி வைராக்கியம் நான் வச்சுக்கு அப்படியே பக்தியா இருப்போம். 9 மணிக்கு 10 மணிக்கு ஆராதனை, 9 மணிக்கே ஆண்டவரே நன்மையெல்லாம் மாற்றுங்க ஆண்டவரே. வறுமையில் இருக்கும்போது ஆண்டவரை தேடுவோம். நீ சகலமும் பரிபூர்ணமாக இருக்கும்போது உன் தேவனாகிய கர்த்தரை தேடாமல் குறைவுபடும் பொழுது தேடுவதென்ன? சகலமும் பரிபூர்ணமாய் தேவன் நல்ல உன்னை நிறைவாய் வைத்திருக்கும் பொழுது உன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீ தேட வேண்டும். நீ விசாரணையாய் சுகத்தோட நீ வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்றால் இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவர் நியாயம் தீர்க்கும்படியாக வருவேன் என்று சொல்கிறார். நீ விசாரணையாய் மன விருப்பம் போல நினைச்சா வரலாம், நினைச்சா ஜெபிக்கலாம், நினைச்சா வேதத்தை வாசிக்கலாம். மனசும் மாமிசமும் விரும்புகிறது போல வாழுகிற காலங்கள் இது இல்லை. இது கடைசி காலம். உலகத்தின் முடிவில வந்திருக்கிறோம். தேவன் நியாயம் தீர்க்கிற காலத்துல வந்திருக்கிறோம். கேரளாவுல மூணு கிராமம் மணல் சரிவினால மூடப்பட்டு போனது. இருக்கிற இடமே தெரியல. வெளிநாட்டுல தான் அவங்க கணவர், அவர் வராரு, குடும்பத்தை பார்க்க வராரு. எங்க பார்க்கறது? மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கு. அவர் ஒருத்தர் வெளிநாட்டுல தான் தப்பிச்சார். மூணு கேள்விப்பட்டீங்களா இல்லையா? மூணு கிராமம் மண் சரிவுல புதைந்து போனது கேரளால. கொரோனா வைரஸ், எத்தனையோ காரியங்கள், நியாய தீர்ப்பு, கடைசி நாட்கள், தேவன் நியாயம் தீர்க்கிற காலங்கள். அதான் எசேக்கியேல் சொல்லியா, நிர்விசாரணையா, சுகத்தோட நிர்விசாரணையா, அப்படியே அலட்சியமா இருக்கு.
சுகத்தோடு குடி.
ஏ ஒரு பிரசங்க நேரத்தில் ஒரு பாட்டு கிடையாது, ஒரு துதி கிடையாது, ஜெபம் கிடையாது, குடும்ப ஜெபம் கிடையாது. நிர்விசாரணை, நிர்விசாரணை பாவம். நிர்விசாரணை சுகபோகமாய் வாழ்கிற வாழ்க்கை இது கிடையாது. இந்த காலம் ஆண்டவருக்காக வாழ்கிற காலம். இது என்ன காலம்? ஆண்டவருக்காக வாழ்கிற காலம். நீ தேவனை தேடுகிற காலம். ஆண்டவர் உன்னை தேட தேட உன்னை ஆசீர்வதித்தே இருப்பார். சகலமும் பரிபூர்ணமா இருக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தரை தேடாம கிடைச்ச நேரத்துல வீணாக்கிட்டு இஷ்டம் போல வாழ்ந்துட்டு சொகுசா வாழ்ந்துட்டு கடைசியா நாம நியாயம் தீர்ப்புல போய் மாட்டிக்கூடாது. அவர் வருவேன்னு சொல்றார். நிர்விசாரணையாய் சுகமாய் வாழ்கிறவங்களுக்காக நான் வருவேன். நியாயம் தீர்ப்பு கேட்பேன். இந்த நாட்கள் நம்ம எப்படிமா வாழணும்? ஜெபிக்கணும். நாங்களாம் விசுவாசியா இருக்கும்போது 9 மணிக்கு ஆராதனாக்கா 8:45க்கு போய் என்ன செய்வேன்? தேவசமூகத்தில் என்ன நமக்கு முன்னாடி ஆண்டவர் வந்துடுவார். இங்கே நாங்கள் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே வந்துட்டோம். 8:45க்கு 9:45, 9:45 வந்துட்டோம். அதனால இந்த நாட்டில் நிர்விசாரணையா இஷ்டம் போல மனசுக்கு நினைச்சா வரலாம், நினைச்சா ஜெபிக்கலாம், நினைச்சா பாடலாம், நினைச்சா ஜெபிக்கலாம், அப்படியெல்லாம் நிர்விசாரணையாய் அலட்சியமாய் வாழக்கூடிய காலங்கள் இது இல்லவே இல்லை. அதோடு விட்டுல ஆண்டவர் நிர்விசாரணை சுகத்தோடு ஆண்டவர் உனக்கு சுகத்தை கொடுத்தது, வசதியை கொடுத்தது. இப்போ எங்களுக்கு கூட கொஞ்சம் நல்லா வசதி வந்துச்சுன்னு நினச்சிக்கணும். அதுக்காக நம்ம என்ன சுகமாக இருக்க முடியுமா? எவ்வளோ வசதி வந்தாலும் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்ன செய்யணும்? தேவனை தேடணும். யோபு எவ்வளோ வைராக்கியமா இருக்கான் பாருங்க. அவன் பக்தி உள்ள மனுஷன். யோபு போல நம்ம சாட்சி தர முடியுமா? நடத்த தர முடியாது. ஆண்டவரிடத்தில் நன்மை பெற்று நாம்